தாம்பரத்தில் ஆண்டியப்பன்யோகா அகாடமிசார்பில்நடந்தநோவா உலக சாதனை நிகழ்ச்சியில் முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று பல்வேறு யோகாசனங்களை செய்து உலக சாதனை படைத்தனர். கிழக்கு தாம்பரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் ஆண்டியப்பன்யோகா அகாடமி சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு யோகா குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நோவா உலக சாதனை நிகழ்வு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காலை நடைபெற்றது. ஆண்டியப்பன்யோகா அகாடமி நிர்வாகிகள் ருக்மணி, ஹேமாதேவி, சுப்பிரமணி, செல்வ கணபதி மற்றும் துர்காதேவி ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்ச்சியில் சுமார் முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவியர்கள் பல குழுக்களாக உஷ்ட்ராசனம், வட்ட யானாசனம், விருச்சிகாசனம் ஆகிய யோகாசனங்களை செய்து உலக சாதனை படைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஐந்து தனிநபர்களின் உலக சாதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஜெயதுர்ஷா என்ற மாணவி ஆறு அடி உயரத்தில் கயிறு மீது ஏறி ஆறு நிமிடம் தொடர்ந்து ஏகபத ராஜபோதாசனம் செய்து அசத்தினார். மேலும் சிறுவர் கவிந்தர் மற்றும் சிறுமி கோஷிகா லகு வஜ்ராசனத்தையும், முருகவேல் என்ற மாணவர் வட்ட யானாசனத்தையும் முப்பது நிமிடம் செய்து அசத்தினர். அதேபோல சம்ரிதா என்ற மாணவி தலைகீழாக பூர்ண தனுராசனத்தையும் தொடர்ந்து மூன்று நிமிடம் செய்து காட்டி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த உலக சாதனைகளை நோவா உலக சாதனை நிறுவனத்தின் தலைமை எடிட்டர் ராஜ்குமார் தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்து உலக சாதனையாக அங்கீகரித்தனர். அதனைத் தொடர்ந்து சாதனை படைத்த மாணவிகளுக்கு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மகராஜன், சபரி அருணா, கல்யா கலைவாணி, மாமன்ற உறுப்பினர் ராஜா ஆகியோர் உலக சாதனை சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினர்.